அனைவருக்கும் வணக்கம். இந்த பட்டினி போராட்டத்தில் கலந்து கொண்ட மாபெரும் தலைவர்கள், சமூக எழுச்சிமிக்க போராளிகள் அனைவருக்கும் என் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய சமுதாய பணி என்பது கடந்த நாற்பது ஆண்டு காலம். இந்த நாற்பது ஆண்டு காலங்களிலும் எந்த நிலையிலும் யாருக்கும் அடிமையாக இருந்தது கிடையாது. அதிலும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நான் ஒரு அரசியல்வாதியோட குடும்பம். எங்க குடும்பத்தினுடைய இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள் ஐந்து பேர் சட்டமன்ற உறுப்பினர்களாகவும் ஒருவர் தமிழகத்தினுடைய அமைச்சராகவும் இருந்திருக்கின்றார். இதுதான் என்னுடைய ஹிஸ்டாரிக்கல். பிறப்பால் நான் ஒரு விவசாயி, அடுத்து சமூக சேவகன், அடுத்து அரசியல்வாதி. நான் சமூகம் என்ற பிரச்சனை வரும்போது நான் சமூகத்தான் இப்ப என்னுடைய அரசியல் போக மாட்டேன். இது காரணம் என்னன்னாக்க, இந்த தேவேந்திர குல வேளாளருடைய அரசாணை இந்த பயணத்தில் தங்கராஜ் தலைமையில் ஆடிட்டர் குருமூர்த்தி முன்னிலையில் அந்த இயக்கத்தில் பணியாற்றி அந்த அரசாணை வென்றெடுத்தவர் நானும் ஒருவன். அதே போல ரெண்டாயிரத்தி பதினேழு பதினாலு பாராளுமன்ற தேர்தலில் இந்த ஒற்றை வரி கோரிக்கையை மையப்படுத்தி பாராளுமன்ற வேட்பாளராக களமிறங்க வேண்டும் என்று சமுதாய சார்பாக கேட்டுக்கொண்டிருக்க தஞ்சை பாராளுமன்ற தொகுதியில் இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தில் நான் நின்று போட்டியிட்டேன். அப்பொழுது கூட முதல் தமிழகத்திலே முதல் வேட்ப வேட்புமனு தாக்கல் செய்தது நான் தான். அதாவது மீடியாவுக்கு பிறகு திரும்ப திரும்பி திரும்பி பார்த்தானுங்க, எதுக்கு நீங்கள் வந்து நீங்கள் போட்டி போறீங்கன்னு கேட்கும்போது தான் இந்த ஏழு உட்பிரிவையும் இந்த பட்டியலிருந்து ஒன்றாக்கணும், இந்த பட்டியலிருந்து வெளியேறணும்னு சொன்னோம். ஏழு இருக்கிறதுல உங்களுக்கு என்னங்க பிரச்சனைன்னு கேட்டானுங்க. ஆ சரிங்க, சரி, அனைவருக்கும் வணக்கம். இதை என்னை அழைத்து இந்த மரியாதை செஞ்ச இந்த ஒருங்கிணைப்பை கொடுக்க எல்லாருக்கும் உங்க காலை பணிந்து நன்றி தெரிவித்துக் கொண்டு, இனி வருகின்ற போராட்டங்களில் எல்லாருக்கும் பங்களிப்பு கொடுங்க. எல்லா மாவட்டத்தும் வந்திருக்கோம். எல்லா எல்லா எல்லாத்துக்கும் ஒரு மரியாதை கொடுங்க, ஒரு மதிப்பு கொடுங்க.